வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நான் 4 ரோல் எடுத்திருக்கேன். 3 ரெட்டு, ஒரு ஒயிட்டு. ஒயிட் நமக்கு பத்தாது, எக்ஸ்ட்ரா நமக்கு தேவைப்படும். அதனால் நான் எக்ஸ்ட்ராவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இப்போதைக்கு இது தேவைப்படாது. இப்போ நான் 4 ரோல் கூட போட போகிறேன். ஆனால் 4 ரோல் இல்லை, இது ஜாஸ்தியாக தான் வரும். என்ன கூட போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டால்பின். இப்போ நான் இது சிங்கிளாக போட்டிருக்கேன்னா, இப்போ வந்து நான் இதில் வந்து டபுள் டால்பின், டபுளாக வரா மாதிரி டால்பின், இங்கே சிங்கிளாக வருது இல்லையா, டபுளாக வரா மாதிரி நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து சின்ன கூடை, இது அதாவது மார்க்கெட் சைஸ் கூடை, பெரிய கூடைக்கு அடுத்த கூடை. இதுவும் மார்க்கெட் சைஸ் கூடை தான், ஆனால் கொஞ்சம் சின்னது. இப்போ நான் போட போகிறது வந்து பெரிய கூடை, மார்க்கெட் சைஸ் கூடை. இது 3 ரோல் கூடையாச்சு. இது வந்து 4 ரோலுக்கும் மேலே தான் ஆகும். அதனால் நான் இந்த கூடை வந்து நம்ம இதுக்கு இந்த கூடைக்கு வந்து 24 ஒயர் கட் பண்ணோம் 7 அடியில். இது வந்து இப்போது இதுக்கு வந்து 28 ஒயர் 9 அடி, நம்ம 9 அடி கட் பண்ணணும். அப்போ கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் வந்து ஒயரை இதில் ரெட்டில் வந்து 28 ஒயர் கட் பண்ணிவிட்டு பேஸ் ஃபுல்லாக நம்ம ரெட்டில் தான் போவோம். இது நமக்கு தேவைப்படாது. நம்ம கார்னர் திருப்பும் போது தான் நாம் இந்த ஒயிட்டை சேர்க்க போகிறோம். இப்போது வந்து ஃபுல்லாகவே நமக்கு ரெட்டு தான். ரெட்டு ஒயரில் வந்து 28 ஒயர் நம்ம கட் பண்ண போகிறோம். பேஸும் நம்ம வந்து ரெட்டை தான் வச்சு போட போகிறோம். 28 ஒயர் நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்க, 28 ஒயர் நான் கட் பண்ணிட்டேன் 9.5 அடியில். இப்போது நம்ம பேஸ் என்ன பண்ண போகிறோம்னா, ஃபுல் ரெட்லேயே தான் நம்ம பேஸ் போட போகிறோம். பேஸ் வந்துட்டு ரெட்டு ரன்னிங் ஒயர் வச்சு தான் நம்ம பேஸ் போட போகிறோம். ஈஸி. இது வந்து சாதா பாக்ஸ் not தான் நம்ம போடுறதுனால ரொம்ப ஈஸியாக போடலாம், யார் வேணாலும் போடலாம். ஒரு ஒயர் எடுத்துக்கணும், கட் பண்ண ஒயர் எடுத்துகிட்டு இது சமமாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு ஒரு அரை அடிக்கு இப்படி கம்மியாக எடுத்துக்கலாம். ஒரு அரை அடிக்கு கம்மியாக எடுத்துக்கலாம். அளந்தே வச்சுக்கோங்க. அரை அடினா 6 கிட்ட வரணும். பாருங்கள், இங்கே 6 கிட்ட வரணும். இதுதான் அரை அடி. அரை அடிக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சைடு வாலுக்கு போகிறதுக்கு வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் சொல்கிறேன் நான். இங்கே அரை அடிக்கு கம்மியாக எடுத்துகிட்டு இப்போ நாட் போடலாம். இது கட் பண்ண ஒயரு, இது வந்து ரோலோடு இருக்கிற ஒயர் இது. இப்போ இதை சாதா பாக்ஸ் not போட்டுக்கலாம். பாருங்கள், சாதா பாக்ஸ் not போட்டோம். இப்போ என்ன பண்ணலான்னா, ரெண்டு ஒயரையும் இப்படி வச்சு ஆப்போசிட்டில் இப்படி வச்சு சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், சரியாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு அரை அடி கம்மியாக விட்டோம் இல்லையா சைடு வாலுக்கு, அதையும் இந்த இன்னொரு ஒயரையும் வச்சு நம்ம பார்த்தோன்னா சரியாக இருக்கான்னு பார்க்கணும். போடலாம். ரொம்ப ஈஸி இது. பாக்ஸ் நாட்டுறது ரொம்ப ஈஸியானது தான் நமக்கு. நம்ம வேறு ஏதாவது சிவன் கண் அந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது பிகினர் கூட ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இப்போ கட் பண்ண ஒயரை ரெண்டாக மடிச்சிட்டோம். இது ரன்னிங் ரோலோடு இருக்கிற ஒயர். இது பாருங்கள், இது ரோலோடு இருக்கிற ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரை மடிக்கிறோம். கட் பண்ண ஒயரை அதுக்குள்ளே போடுறோம். ரன்னிங் ஒயரை கீழே இருக்கிற ஒயரை இப்படி ஒரு லூப் ஃபார்ம் பண்ணி இப்படி மடிக்கிறோம், மேலே வைக்கிறோம். இப்போ நம்ம கட் பண்ண ஒயர் கீழே இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விட்டு டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக பாருங்கள் பாக்ஸ் not வந்துருச்சு. இது என்ன பண்ணணும்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தில் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஒவ்வொரு நாட்டையும் இப்படி செக் பண்ணணும். ஒன்று சின்னதும் பெருசுமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கூட வளர்ந்து வரும்போது மேலே வந்து நமக்கு ஒயர் வந்து எட்டாமல் போகும். அதனால் நம்ம ஆரம்பத்திலே செக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? இப்போது மூணாவது நாட் போடுறோம். அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம பாக்ஸ் not போட்டுடலாம். இனி நான் 28 ஒயரையும் நான் நாட் போட்டுட்டு இப்போ அந்த 13 லைன் வைக்க போகிறேன். இது பெரிய கூடை இல்லையா, அப்போ 13 லைன் வச்சாதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், 28 ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த பக்கம் வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது சைடு வாலுக்கு ஒரு அரை அடி கம்மியாக விட்டோம் இல்லையா, அந்த அளவு வச்சு இந்த பக்கம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அதே அளவு வச்சு பாருங்கள், கட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ திரும்பவும் சைடு வாலுக்கு இதே மாதிரி தான். இது ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்த லைன் இது. அடுத்து இந்த பக்கம் 6 லைன், இந்த பக்கம் 6 லைன், ஆப்போசிட்டில் 6 லைன் போடணும். அதே மாதிரி தான் சைடு வாலுக்கு இப்படி அளந்து விட்டுடணும். கரெக்டாக இப்படி அளந்து விட்டுடணும். அளந்து விட்டுட்டு இப்போது நம்ம ரெண்டாவது லைன் போடுறோம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி ரெண்டாவது லைன். இது நான் ஏன் உங்களுக்கு ஒவ்வொரு நாட்டும் நான் போடுறதுக்கு காமிக்கலைன்னா, இது சாதா பாக்ஸ் நாட்டு, அதனால் எல்லாருக்குமே ஈஸியாக போடக்கூடிய நாட்டு. அதுக்காக தான் நான் இதை போட்டு போட்டு சும்மா போர் அடிக்கலாம் வேணாம் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது ரெண்டாவது லைன் திருப்பிக்கலாம். இப்போ ரெண்டாவது லைன் இப்போ இழுத்து வச்சு, ஏன்னா ஃபஸ்ட் லைன் போடும்போது நமக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கும். இப்போ எல்லா நாட்டுமே கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு இருக்கும். அதை இழுத்து இழுத்து வச்சு கொஞ்சம் டைட்டாக, அவ்வளோதான். இப்போ டைட்டாக போட்டுக்கலாம். இப்போ இது வரைக்கும் போட்டு ரெண்டாவது லைன் போட்டு திரும்பவும் சைடு வால் கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இங்கே ஒயர் விட்டுட்டு மூணாவது லைன், நாலாவது லைன், அஞ்சு லைன், அந்த மாதிரி 6 லைன் இந்த பக்கம் போடணும், ஆப்போசிட்டில் 6 லைன் போடணும். நான் பேஸ் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நான் பேஸை போட்டு முடிச்சிட்டேன். 13 லைன் வச்சுருக்கேன். நான் சொன்ன மாதிரி இது சென்டர் லைன். இது ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்தோம் இல்லையா, அது அந்த லைனு. இதுக்கு மேலே வந்து 6 லைன், 2 4 6, அதுக்கு கீழே 2 4 6, மொத்தம் நமக்கு 13 லைன் நான் வச்சுட்டேன். இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, பேஸ் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இனி வந்து நமக்கு ரெட்டு வந்து பேஸுக்கு தேவையில்லை. நமக்கு மேலே வந்து நமக்கு டால்பின் போடுறதுக்கு மட்டும் நமக்கு தேவைப்படும். இப்போ இது வரைக்குமே நமக்கு கரெக்டாக போயிடுச்சுங்க. எனக்கு 2 ரோல் வந்து பேஸ் போடுறதுக்கு 2 ரோல் ரெட்டு சரியாக போயிடுச்சு. இப்போ நான் ஒயிட் எடுத்துருக்க பாருங்கள். இனி வந்து மேலே வந்து நாம் ஒயிட் தான் போட போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கூடைக்கு ஒயிட்டு, டால்பின்னுக்கு வந்து ரெட்டு வரும். பாருங்க, ஒயிட்டை வந்து நம்ம சுருகிறதுக்கு கொஞ்சம் இப்படி விட்டுட்டு நம்ம இந்த கார்னர்லேயே போட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லேடர் not வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடுற லேடர் not தான் நான் இப்போல்லாம் போடுறது. நான் இப்போ இப்படி ஸ்லாண்டிங்காக வர லேடர் not நான் போடுறது கிடையாது. ஏன்னா கூடையில் அது அசிங்கமாக வருது. அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டாக போட்டுருவேன். நீங்களும் கற்றுக்கோங்க, கற்றுக்கணும். இதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போடுங்க. நமக்கு எங்கே போட்டிருக்கோம் எங்கே ஆரம்பிச்சிருக்கோம் எதுவுமே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அதனால தான் கார்னரில் ஆரம்பிக்கணும் நாம். இப்போ கார்னரில் நான் ஆரம்பிக்கிறேன். பாக்ஸ் not போடணும். இப்போ டால்பின் போடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நம்ம டிராயிங் வரைஞ்சிக்கணும். டிராயிங் இங்கே வரையாமல் நம்ம டிராயிங் வரைஞ்சாதான் நாம் இந்த மாடல் போட முடியும். எந்த மாடலாக இருந்தாலும், வாத்து போடுறதா இருந்தாலும் சரி, என்ன மாடல் நம்ம டிசைன் போடுறதா இருந்தாலும் நாம் டிராயிங் வரைஞ்சி தான் போடணும். பாருங்கள், நான் ஆல்ரெடி நான் டபுளாக போட போகிறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி தான் வரும். பாருங்கள், 2 டால்பின் வருதா? சிங்கிள் டால்பின் நான் முதல்ல போட்டேன், இப்போது நான் டபுளாக போடுறேன். இந்த மாதிரி டிராயிங் வரைஞ்சிட்டு தான் நம்ம போட முடியும். இந்த டிராயிங் என்ன பண்ணணும்னா பக்கத்தில் நம்ம வச்சுக்கணும். இப்படி பக்கத்தில் வச்சுக்கிட்டு நம்ம இப்போது இந்த லைன் மட்டும் ஃபுல்லாக சுற்றி ஒரு லைன் நம்ம போட்டுடணும். அடுத்து ரெண்டாவது லைனில் தான் நமக்கு இந்த டால்பின் வரும். அதனால் இந்த ஒரு லைன் மட்டும் நம்ம சுற்றி போட்டுக்கிட்டே வந்துடுறேன். நான் சுற்றி போட்டுட்டு வரணும். கார்னர் திருப்புறது ஏன்னா நமக்கு சாதா பாக்ஸ் நாட்டில் ரொம்ப ஈஸி. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்னரில் இந்த பக்கம் வர லைனில் ஃபுல்லாக போட்டுக்கிட்டே வந்துட்டு திரும்ப அப்படியே அப்படியே நாம் இங்கே சுற்றி போட்டுட்டு வந்தோம்னா எதையும் இனி கட் பண்ணக்கூடாது. இதுதான் கார்னர் திருப்புறது. கார்னர் லைன்னா நம்ம போட்டுகிட்டே வந்துட்டு இங்கே வந்து நான் லேடர் not போடும்போது நான் ஏற்கனவே ஆல்ரெடி எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். திரும்பவும் இந்த ஒரு முறை மட்டும் லேடர் நாட்டு நான் எப்படி போடணும்னு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா நான் ஸ்ட்ரைட்டாக போடுறதுனால இந்த ஒரு முறை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நான் சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் சுற்றி போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு லேடர் not காமிக்கிறதுக்காக நான் இங்கே ஒரு நாட் விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ கடைசியாக போட்டாச்சு. இப்போது இங்கே கார்னரில் இருக்குது பாருங்கள், இது கார்னரில் இருக்கா, இங்கே தான் நம்ம லேடர் not போடணும். இப்படி போடும்போது தான் நமக்கு இந்த ஏணிப்படி முடிச்சு நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும். சாரி, இது போட்டாச்சா? இப்போது நம்ம ஃபஸ்ட்டு போட்ட நாட்டை மேலே இருக்கிற இந்த ஒயரை கீழே தள்ளினா இந்த லூப் வந்து லூஸ் ஆகிடும். அதையே மேலே இப்படி தள்ளும்போது இந்த ஒயிட் ஒயரை இப்படி மடித்து லெஃப்ட் ஹேண்டில் இதுக்குள்ளே அந்த லூப்புக்குள்ளே விட்டு அதோட ஒயர் இருக்கு இல்லையா, அதை இந்த லூப் வழியாக இதை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு லேடர் not ready ஆகிடுச்சு. பாருங்கள், எடுத்துடணும் இதை டைட்டாக, அவ்வளோதான். இப்போ இது என்ன செய்யணும்னா, நான் இந்த கார்னர்லேயே தான் நான் கொண்டு வருவேன். நான் இப்படி சைடாக வராது என்னுடைய லேடர் நாட்டு. அதனால் இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு நம்ம இந்த லைனில் தானே நம்ம லேடர் not போட்டிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு ஒயரை தான் நான் கணக்கு வச்சுப்பேன். இதை இப்படி இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் இருக்கா இப்போது அந்த ஒயிட் ஒயரை இதை திருப்பி இந்த ஒயருக்கு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி இப்படி கொண்டு வந்துட்டு இங்கே நாட் போடலாம். இது ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் வீடியோ செக் பண்ணுங்கள். பண்ணிங்களன்னா உங்களுக்கு தெரியும் லேடர் நாட்னா இப்படி ஸ்ட்ரெயிட்டாக எப்படி போடுறது அப்படின்னு. பாருங்கள், போட்டாச்சா? இப்போ வந்து இனி போட்டுகிட்டே போக வேண்டியதுதான். இப்போது இந்த கார்னர் இருக்குது இல்லையா, இங்கேருந்து நம்ம கவுண்ட் பண்ணணும். இங்கேருந்து 14 நாட்டு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்து நாட்டு தான் நம்ம டால்பின் ஆரம்பிக்கணும். 14 நாட் போட்டுட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் ரெட்டு இப்போ அந்த ரோல் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதோடு சேர்த்து வச்சு போடலாம். சொருகிறதுக்கு இது சொருகிக்கலாம். இப்படி தான் சொருகணும், இப்படி திருப்பி வச்சு சொருகக்கூடாது. இப்படியே நம்ம எப்படி கூட போடுவோமோ அதே மாதிரி தான் சொருகணும். இப்படி சொருகிடலாம். போதும், ரொம்ப நம்ம சொருகிட்டே போக தேவையில்லை. ஏன்னா நம்ம போட்டுகிட்டே தான் போக போகிறோம். அதனால் இதை உள்ளே வச்சு போட்டுகிட்டே வரலாம். உள்ளே சேர்த்து வச்சே போட்டுட்டு வரலாம். இந்த நாட் கூடவே பின்னாடி வரணும், அந்த ஒயர் வந்து பின்னாடி வரணும். இப்படி பாருங்கள், நான் சேர்த்து வச்சு போடுறேன் பாருங்கள், பின்னாடி அது அப்படியே வரணும்.
பாருங்க, பின்னாடி அது வந்துகிட்டே தான் இருக்கணும். கூடை முழுக்க இது வந்துக்கிட்டே தான் இருக்கணும் பின்னாடி. அந்த டிசைன் போடும்போது மட்டும் நம்ம இதை முன்னாடி கொண்டு வந்துடணும், ரெட் கலரை. அப்புறம் ஒயிட் வந்து பின்னாடி போயிடணும். இன்னும் 14 நாட் போட்டுடலாம். நம்ம 14 நாட் போட்டு 15வது நாட்டு தான் நம்ம ரெட்டை மேலே கொண்டு வரணும். 2, 4, 6, 8, 10, 3, இன்னும் ஒரு நாட்டு 14. பாருங்க, 14 நாட்டு போட்டோம். திரும்பவும் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஒரு நாட்டு விட்டுடலாம். இது வந்து கார்னரில் அந்த பக்கம் சைட் வாலுக்கு வர நாட்டு இது. 2, 4, 6, 8, 10, 12, 14. 14 ஒயர் நம்ம நாட் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் நம்ம வரைஞ்சி வச்சுக்கணும். நம்ம இந்த டிசைன் வரைஞ்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கவுண்ட் பண்ணிக்கலாம். 2, 4, 6, 8, 10, 12, 14. 14 நாட் நம்ம போட்டதுக்கப்புறம் ஒயிட்டில் இப்போது நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு நாட் தான் போடணும். ஃபஸ்ட்டு லைனில் ஒரு நாட் தான் போடணும். இப்போ ஒயிட்டை வந்து பின்னாடி கொண்டு போயிடுறேன். கிட்ட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒயிட் ஒயர் மேலே இருக்கா, இதை வந்து பின்னாடி கொண்டு போயிடுறேன். மேலே வந்து ரெட் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஒயிட்டை நம்ம விடக்கூடாது. இந்த ரெட்டு not கூடவே சேர்த்து பின்னாடி வச்சு போட்டுடணும். பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள். இந்த நான் ஒயர் எடுத்து ரெட்டு ஒயரும் சேர்த்து தான் சுற்றணும். பாருங்கள், ஒயிட் ஒயர் உள்ளே இருக்கா, அந்த ஒயிட் ஒயரையும் சேர்த்து தான் சுற்றணும். ஒரு நாட் தான் போடணும் ஃபஸ்ட்டு. பாருங்கள், ரெட் வந்துருச்சா? ஒரு நாட் தான் போடணும். அடுத்து வந்து நாம் ரெட்டுக்கு பின்னாடி கொண்டு போயிட்டு ஒயிட்டில் நாட் போடணும். அந்த ரெட்டையும் சேர்த்து தான் சுற்றணும். அது பின்னாடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இந்த ஒரு லைனுக்கு இந்த ஒரு நாட்டு தான் வரும். அடுத்து மேலே இன்னொரு லைன் வரும்போது அப்போ 2 நாட்டு வரும். அப்படி தான் வரும். இப்போ நான் இதை சுற்றி போட்டுட்டு வந்துட்டு இன்னொரு மேலே இன்னொரு லைன் வரும் இல்லையா, அப்போ 2 நாட்டு எப்படி வரும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போது ஃபஸ்ட் லைன் போட்டோம். ஃபஸ்ட் லைனில் 14 நாட்டு போட்டுட்டு மிக்சட் not 14 not போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாட் வந்து சேம் not போட்டோம். அதுக்கப்புறம் இதே தாங்க இங்கே எப்படி போட்டுட்டு வரோமோ 14 நாட்டு விட்டுட்டு நம்ம போடுறோம்ல, அதே மாதிரி திருப்பி இந்த பக்கம் வரும்போதும் பாருங்கள், அதே மாதிரி 14 நாட்டு விட்டுட்டு ஒரு நாட் போட்டிருக்கோம் பாருங்கள். ரெண்டு பக்கமும் நமக்கு டிசைன் வரணும், அதுக்காக அதை கவனிச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது லைனில் வந்து 2 நாட்டு வரணும், சேம் நாட்டு. இப்போது 14 நாட் திரும்பவும் 14 நாட் போட்டுட்டோம் மிக்சடாக. இப்போ இந்த ஒயிட்டை மடித்து விட்டுட்டு பின்னாடி பின்னாடி தள்ளி விட்டுடலாம். விட்டுட்டு இப்போது அந்த ஒயிட்டும் சேர்த்து தான் வரணும் கூட.
இப்போது ஒரு ரெட் நாட்டு, சேம் நாட்டு போட்டுமா, அந்த நாட்டுக்கு மேலே இன்னொரு நாட்டு. இப்போது இன்னொரு நாட்டு போடணும். ரெண்டு நாட்டு, ரெண்டாவது லைனில் ரெண்டு நாட்டு வரணும். பாருங்கள், ரெண்டு நாட்டு போட்டோமா. ஃபஸ்ட்டு ஒரு நாட்டு, ரெண்டாவது லைனில் ரெண்டு நாட்டு, மூணாவது லைனில் மூணு நாட்டு, நாலாவது லைனில் நாலு நாட்டு. இது வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும் வால். இது போட்டதுக்கப்புறம் இப்போ ரெண்டு நாட் போட்டோம். இப்போ ரெட்டை பின்னாடி அனுப்பிட்டு ஒயிட்டு ஒயர் வச்சு மிக்சடாக போட போகிறோம். அவ்வளோதான். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக நான் போட்டுட்டு அடுத்த லைன் வந்து நம்ம போடும்போது இதுக்கு மேலேயே தான் லைனாக தான் வரணும். இதுக்கு மேலேயே 4 லைன் இதுக்கு மேலேயே தான் வரணும். ஃபஸ்ட்டு 1, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 3 வந்து இதோடு இதுக்கு மேலே 1, இதுக்கு வேறு பக்கத்தில் 1, அதுக்கு பக்கத்தில் 1, 3 லைன் வரணும். அதுக்கப்புறம் 3 நாட்டு வரணும், சாரி. அதுக்கப்புறம் மேலே நாலாவது லைனில் இதே இதுக்கு நேராகவே வந்துட்டு 4 நாட்டு வரணும். இப்போது நான் இதை சுற்றி போட்டுட்டு வந்துட்டு மூணாவது நாட் போடும்போது காமிக்கிறேன்.